அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த நவம்பர் மாதத்துல வந்திருக்கக்கூடிய அபிஜித் நேரம்தான். இந்த பதிவு நம்மள நிறைய பேருக்கு மிகவும் முக்கியம்னே சொல்லலாங்க. நம்மள நிறைய பேருக்கு நிறைய நிறைவேறாத பல வேண்டுதல்களும் விருப்பங்களும் இருக்கும். இது ஒண்ணு மட்டும் நடந்துருச்சுன்னா போதுமே, மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவனே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்கும். அந்த குறிப்பிட்ட விஷயம் நிறைவேறுவதற்கு நம்ம எத்தனையோ பூஜை மற்றும் வழிபாடுகள், பரிகாரங்கள் இது எல்லாமே வந்து நம்ம செஞ்சிருப்போம். ஆனா ஒரு சிலருக்கு பலன் கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பலன் கிடைச்சிருக்காது. அதுக்கு காரணம் நம்ம முற்பிறவியில செய்த கர்ம வினை பயன்கள். அது மட்டும் இல்லாம ஜாதகத்துல இப்ப நமக்கு கிரக சூழ்நிலைகள் சரியில்லை, தசா புத்தி சரியில்லை அப்படிங்கிறதும் போதும். நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரத்திற்கு வந்து கொஞ்சம் பலன் வந்து முன்ன பின்னதான் இருக்கும் கண்டிப்பா. ஆனால் பலன் கிடைக்கும். ஆனா தகுந்த நேரத்துல வந்து கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஆனா ஒரு சில முக்கியமான நேரங்கள் வந்து இருக்குது. அந்த நேரங்களை நாம செய்யும்போது அது எப்பேற்பட்ட கோரிக்கையா இருந்தாலும் கண்டிப்பா வந்து நடந்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது நிறைய நேரங்கள் வந்து இருக்கு. அதுல முக்கியமான நேரம்னா மாதத்துல ஒரு முறையோ சில சமயம் 2 முறையோ வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது 28 நட்சத்திரமா இருந்ததாகவும், இது வெற்றிக்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய தலையில உள்ள மயிலிறகுல வந்து இந்த நட்சத்திரத்தை மறைச்சு வச்சதாகவும் வந்து சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி தெய்வங்களே வந்து போர்ல வெற்றி கண்டதாகவும் உண்டு. அப்ப இந்த நேரத்தை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தேவர்கள் கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம நவகிரகங்கள் 9 பேருக்கும் 3 3 நட்சத்திரம்னு மொத்தம் 27 நட்சத்திரத்தை கொடுத்தாச்சு. 28வது நட்சத்திரமான இந்த அபிஜித் நட்சத்திரத்தை உத்தராடத்திற்கும் திருவோணத்திற்கும் இடையில உத்தராடத்தில் வரக்கூடிய 4ஆம் பாதத்துல 12 நிமிஷத்தையும், திருவோண நட்சத்திரத்துல வரக்கூடிய முதல் பாதத்துல 12 நிமிஷத்தையும் தாம இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கு பிரிச்சு கொடுத்துடலாம் என்று மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 நிமிடங்கள் இது இருக்கும். இந்த நேரத்துல நாம வந்து என்ன காரியம் செஞ்சாலும் அது வந்து வெற்றியை உண்டாக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு நவம்பர் மாசத்துல எப்ப வருது என்பது பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இது எப்படி நைட்டு வருதுங்கிறீங்க, இது மதிய நேரத்துல தானே வரும், பகல் நேரத்துல தானே வரும் என்று நினைக்கலாம். நீங்க அபிஜித் நட்சத்திரத்தையும் அபிஜித் முகூர்த்தத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த அபிஜித் முகூர்த்தங்கிறது தினமுமே தான் வரும். இதுக்குரிய சூரிய உதயத்தின் அடிப்படைப்படி காலையில 11:45 மணிக்கு தொடங்கி 12:20 மணி வரை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரை மணி நேரம் வரும். ஆனா அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து மாதம் ஒரு முறை, சில சமயத்தில் 2 முறையும் எல்லாம் வரும். அதுவும் இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த அபிஜித் வந்து கொஞ்சம் சிறப்பான சேர்க்கையோட தான் வந்து வருது. அது என்ன அப்படின்னாங்க, முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய சஷ்டி திதியோட சேர்ந்து வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். சரி, அபிஜித் நட்சத்திரம் எப்ப வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் மாதம் 25ஆம் தேதி கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 11:45 வந்து தொடங்குது. இது 12:09 வரையும் இருக்குது. அந்த நாள்ல நமக்கு சஷ்டி திதியும் இரவு 7:50 அப்படிங்கும் போதே வந்து தொடங்குது. இந்த முறை நமக்கு நள்ளிரவுல வந்திருக்குங்க. ஆனா இது சஷ்டி திதியோட சேர்ந்து வர்றதுனால அவசியமா இதை நாம வந்து பயன்படுத்திக்கிட்டோம் போது கண்டிப்பா நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவுமே வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம்ம கையில ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு கேட்கும்போது அது கண்டிப்பா வந்து நமக்கு பலனை கொடுத்துரும்னே சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னா சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு முருகப்பெருமானோட இணைச்சு இந்த சுக்கை வந்து சொல்லுவாங்க. நல்ல ஒரு பணவசிய பொருள்னும் சொல்லலாம், நினைச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய பொருள்னும் சொல்லலாம். இப்போ அபிஜித் நட்சத்திரம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களாக நிச்சயம் வந்து இது இரவு நேரம்தான் நம்ம தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு வரவே வராது. அவங்க முன்கூட்டியே தூங்கிட்டு இந்த டைமுக்கு அலாரம் வந்து வச்சு எழுந்திருச்சு கூட செய்யறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். இப்ப இந்த முறை நீங்க சுக்கு வந்து வீட்டுல இல்லை அப்படின்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா சஷ்டி திதியோட வர அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதுனால நம்ம சுக்கு பலன் வந்து பயன்படுத்துவது இன்னும் நமக்கு சிறப்பான பலன் வந்து கொடுக்கும். அதனால ஒரு சிறு துண்டு நீங்க வாங்கிட்டு வந்து உங்களுடைய உள்ளங்கையில வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முருகப்பெருமானை நினைச்சு நீங்க கேளுங்க, கண்டிப்பா வந்து கிடைக்கும். இந்த நேரத்துல எதிர்மறையான விஷயங்களை நம்ம நினைக்க கூடாது. என்ன நடக்கணுமோ அது வந்து நடக்கணும்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இல்லைன்னா நடந்துருச்சுன்னு அப்படியும் சொல்லலாம். மேலும் இந்த முருகனுக்கு உரிய திதியா இருக்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்க முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் எது வேண்டுமானாலும் வந்து நீங்க சொல்லலாம். இல்லைன்னா ஒரு பேப்பர் தாள்ல ஓம் முருகா ஓம் முருகா என்று 108 முறை எழுதலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல முறையில நீங்க இந்த 24 நிமிஷத்தை நீங்க பயன்படுத்திக்கணும் போது கண்டிப்பா வந்து உங்களுக்கு நான் கோரிக்கை வந்துட்டு நிறைவேறியே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். நவம்பர் மாதம் 25ஆம் தேதி கார்த்திகை 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 9:45 அந்த நள்ளிரவு 12:09 வரையிலும் இருந்து இருக்கு.
சஷ்டி திதியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தை எல்லாருமே இந்த முறை பயன்படுத்திக்கோங்க, வெற்றி அடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நமது சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களது ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.